த⁴நதா⁴ன்யகரீம் சித்திம் ஸ்த்ரைணசௌம்யாம் சுபப்ரதா ந்ருபவேஶ்மகதா நந்தா வரலக்ஷ்மீம் வசுப்ரதா.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 85வது திருநாமம் தன தானிய கரி என்பது. அடியேனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அடியேனிடம் பகிர்ந்து கொண்ட ஒரு வரலாற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது சுவாமிக்கு எப்படி தெரிந்தது என்றால், ஆக்கூர் ஸ்ரீ உவே குங்குமம் வரதாச்சாரியார் சுவாமி என்ற மகான் அவர் சுவாமியிடம் தெரிவித்த சரித்திரம். அதை சுவாமி அடியேனிடம் சொல்ல அடியேன் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் சொல்றோம்னா நாம ரெஃபரன்ஸ் சொல்லணும் இல்லையா? அதனால ஸ்ரீ உவே ஆக்கூர் குங்குமம் வரதாச்சாரியார் சுவாமி டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமியிடம் பகிர்ந்து கொண்ட அந்த வரலாறு, அதை உங்களோடு இப்போது பகிர்ந்து கொள்கிறேன். என்ன வரலாறு என்றால், ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்தின் ஆச்சாரியனாக தேரெழுந்தூர் ஆண்டவன் எழுந்தருளியிருந்த காலம். அப்போ இது 20ஆம் நூற்றாண்டினுடைய முன்பகுதின்னு வச்சுக்கோங்க. அப்போ 20th செஞ்சுரியனுடைய தொடக்க பகுதி, தேரெழுந்தூர் ஆண்டவன் எழுந்தருளியிருந்த காலம். அப்போ ஆண்டவன் ஆசிரமத்தின் சார்பில் காஞ்சிபுரத்திலே முகாமிட்டு இருக்கிறார். தேரெழுந்தூர் ஆண்டவன் காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளி விட்டார். அப்போ அங்க ஆர்கனைசர்ஸ், ஆண்டவனை இங்க எழுந்தருளை பண்ணி ஏற்பாடு பண்ணக்கூடியவர்கள்னு இருப்பார்கள் அல்லவா? ஒரு ஆச்சாரியன் ஒரு ஊருக்கு வரார்னா அதற்கான ஏற்பாடு செய்பவர்கள் இருப்பார்கள். அந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, காஞ்சிபுரத்துல உள்ள ஒரு மளிகை கடைக்கு போய் அந்த மளிகை கடைக்காரர்கிட்ட இந்த மாதிரி ஆண்டவன் பெரிய ஆச்சாரியன் தேரெழுந்தூர் ஆண்டவன் இங்க காஞ்சிபுரம் வரார், அவருக்கான மளிகை சாமான்லாம் நீங்க கொண்டு வந்து சப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த மளிகைக்காரர் அதுக்கு என்ன, தாராளமா கொடுத்துடலாமே அப்படின்னு மளிகை கடைக்காரரும் சொல்லிட்டார். அதனால அங்க எவ்வளவு நாள் ஆண்டவன் எழுந்தருளி இருக்காரோ அவ்வளவு நாளும் அவரும் மளிகை சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார். அதை கொண்டு அங்கே நடக்க வேண்டிய ததியாராதனம், அடியார்களுக்கு உணவளித்தல், இதெல்லாம் ரொம்ப கோலாகலமாக வைபவங்கள் நடந்துட்டே இருக்கு. எல்லாம் ஆச்சு. இப்போ தேரெழுந்தூர் ஆண்டவன் காஞ்சிபுரத்தில் இருந்து புறப்பட்டு அடுத்த இடத்துக்கு சிஷ்யர்கள் அழைத்திருக்கிறார்கள். அங்கே போக போகிறார். அங்கே எழுந்தருளும் முன் வழியில ஏதாவது சில மளிகை சாமான்கள்லாம் தேவைப்படும் இல்லையா, அதையும் போய் அதே மளிகை கடையிலேருந்து வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒரு சிஷ்யனை அனுப்பி வைக்கிறார்கள். இப்போ அந்த ஆர்கனைசர் சார்பில் ஒரு சிஷ்யர் அந்த மளிகை கடைக்கு போறார். அங்க போய் சொன்னாராம், இவ்வளவு நாள் நீங்க மளிகை சாமான்லாம் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு நாங்க புறப்படுறோம், புறப்படுறதுக்கு தேவையான மளிகை சாமானையும் கொடுத்துருங்கன்னார்.
கடைக்காரர் பார்த்தாராம், பணம் இன்னும் பணமே கொடுக்கல, எதுவுமே பேலன்ஸ் செட்டில் பண்ணல, நீங்க பாட்டுக்கு எல்லாத்தையும் கொடுன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு 200 ரூபா இப்ப பணம் பாக்கி, 200 ரூபா நீங்க கொடுத்தாதான் முதல்ல நீங்க ஊரை விட்டு கிளம்பலாம், என் பாக்கியை செட்டில் பண்ணாம நீங்க கிளம்பக்கூடாது, இதுல வேற இன்னும் மிச்ச சொச்சம் மளிகை சாமான் வேற கேக்குறீங்களா அப்படின்னு சத்தம் போட்டார். இந்த சிஷ்யருக்கு ஒன்றும் புரியல. இவர் அந்த ஏற்பாட்டாளர்கள் ஆர்கனைசர்ஸ்ட போய் சொன்னாராம், நீங்க ஏதோ சாமான் வாங்கிட்டு வர சொன்னீங்க வழிக்கு தேவைன்னு, அவர் என்னடான்னா 200 ரூபா பணம் கொடுக்கணுங்கிறாரு. 200ன்னா இன்றைய காலகட்டம் வச்சு நாம பார்க்க கூடாது. அந்த காலத்தில் ஒரு பவுன் தங்கமே 10 ரூபா தான். ஒரு பவுன் தங்கமே 10 ரூபாங்கும் போது 200 ரூபான்னா அது எவ்வளவு பெரிய காசுன்னு யோசித்து பாருங்கள். ஒரு சன்னியாசியிடம் அவ்வளவு அமௌண்ட்டுங்கிறது எவ்வளவு இருக்குமா? அதனால இப்ப திடீர்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்பதான் ஆர்கனைசர் சொன்னாங்களா, இது ஏதோ கம்யூனிகேஷன் கேப் மாதிரி தெரியறது, நாங்க வந்து அந்த மளிகை கடைக்காரர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கிறாயா, ஒரு ஆச்சாரியன் வந்திருக்கார் கொடுக்கிறியான்னு கேட்கும்போது அவர் ஆச்சாரிய காணிக்கையா சமர்ப்பிக்கிறேன்னு ஒத்துண்டாருன்னு தான் நாங்க நினைச்சோம், என்னாச்சுன்னு தெரியலையேன்னு இவர்கள் பேசி கொண்டு இருக்கும் போதே அந்த மளிகை கடைக்காரர் வந்துட்டாராம். 200 ரூபா போயிட்டா என்ன பண்றது? அவர் நேரா வந்துட்டார். வந்து வாசல்ல நின்று சத்தம் போடுறாராம், ஏன் நீங்க வந்து ஒரு ஆச்சாரியன் வராரு, அவருக்கு வந்து மளிகை சாமான் கொடுக்கணும், நீங்க சரி ஏதோ கடனா, இன்னைக்கு நம்ம கிரெடிட்னு சொல்றோம் இல்லையா, சரி ஒரு கடனுக்கு முன்னாடி நீங்க சொல்லி வாங்கிட்டு போவீங்க, போகும்போது செட்டில் பண்ணுவீங்கன்னு நினைச்சிட்டு நீங்க கேட்கறதெல்லாம் நானும் கொடுத்துட்டே இருந்தேன், நான் என்ன இலவசமா கொடுக்குறேன், விலை இல்லாம கொடுக்குறேன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்டார். இவங்க சொன்னாங்க, அப்படி இல்லை, நீ கொடுக்குறியான்னு கேட்டோம் தரேன்னு சொன்னேன், விலையை பத்தி நீ பேசினியான்னாங்க. அவர் சொன்னார், நீங்க ஒரு பெரிய சாமி வர்றாரு நீங்க, அப்புறம் நான் விலையை பத்தி நான் ஏன் பேசணும், நீங்க கொடுத்துருவீங்கன்னு நினைச்சு நான் சொன்னேன். இப்படி மாத்தி மாத்தி பேசி கொண்டிருக்க வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக தடித்தது. இந்த சத்தத்தை கேட்டுட்டு தேரெழுந்தூர் ஆண்டவன் சுவாமி அப்படியே அமைதியே வடிவெடுத்தவர், தெய்வீகமானவர், அப்படியே வெளியில வரார். எப்போதுமே அந்த மகான்கள் தேஜஸை பார்த்தா எல்லாரும் சைலண்ட் ஆயிடுவா. அவர் வெளியில வரதை பார்த்ததும் மளிகை கடைக்காரர் டக்குன்னு சைலண்ட் ஆயிட்டாராம். மற்ற சிஷ்யர்களும் எதுவுமே பேசல, ஏற்பாட்டாளர்களும் சும்மா இருக்கா. அப்போ தேரெழுந்தூர் ஆண்டவன் கேட்டாரா, என்னதான் ஆச்சுன்னார். இல்ல, இந்த மாதிரி இவர்கிட்ட மளிகை சாமான்கள்லாம் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருந்தோம், அவரும் தரேன்னு சொல்லியிருந்தார். ஆனா அவர் விலைக்கு தரேன்னு சொன்னதை நாங்க சரியா புரிஞ்சுக்கல, அல்லது நாங்க இலவசமா கேட்டோங்கிறத அவர் புரிஞ்சுக்கல. ஒரு கம்யூனிகேஷன் கேப், இந்த பேச்சு வழக்குல ஒரு இடைவெளி ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னார்கள். அப்ப தேரெழுந்தூர் ஆண்டவன் பார்த்தாராம், என்னத்த இருந்தாலும் அவர்கிட்டேருந்து நாம விலை இல்லாம கேட்கக்கூடாது. 200 ரூபா அதுக்கான பொருள் அவர் கொடுத்திருக்காரா இல்லையா? ஆமா கொடுத்திருக்கார், அதுக்கான பில்லும் கொண்டு வந்துட்டார். சரி விடுங்கோ, இந்த ஆண்டவன் ஆசிரமத்துல ரங்கநாதனுடைய பாதுகைகளை வச்சு ஆராதனை பண்றோம். சாட்சாத் மகாலட்சுமி தாயாரே பெருமாளுக்கு பாதுகையின் ஸ்தானத்துல இருக்காளாம். அது எப்படிங்கிறது அடுத்த திருநாம விளக்கத்துல நாம பார்த்துக்கோம். அடுத்து சித்திகின்னு ஒரு திருநாமம் வரப்போறது. அதனால அந்த விளக்கத்தை பற்றி இப்போது டைவர்ட் ஆயிட வேண்டாம். ஒரு விஷயம் மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, அந்த பாதுகா தேவின்னு சொல்றோம், சாட்சாத் பிராட்டியே அந்த பாதுகா தேவியாகவும் இருக்கிறாள். அந்த மகாலட்சுமி தாயார் தானே பாதுகையாக இங்க எழுந்தருளி இருக்கா.
அந்த பாதுகாதேவிட்ட கேட்டா இந்த 200 ரூபாயை நமக்கு கொடுக்க மாட்டாளா? எல்லா செல்வத்துக்கும் தலைவி அவள் தானே. காஞ்சிபுரத்துல சுவாமி வேதாந்த தேசிகனுக்காக தங்க மழை பொழிந்தவளாச்சே பெருந்தேவி தாயார். அதே காஞ்சிபுரம்ங்கிற க்ஷேத்திரத்துல இருக்கோம், நம்ம 200 ரூபா கேட்டா கொடுக்க மாட்டாளா? நேரா தேரெழுந்தூர் ஆண்டவன் உள்ள போனாராம். அதுதான் பாருங்கள், மகான்கள்லாம் ஏதாவது ஒரு கஷ்டம்னா இன்னொருத்தர போய் ஏசுவதோ பேசுவதோ இந்த வம்பு சண்டைக்கெல்லாம் போக மாட்டா. அவளுக்கு தெரிஞ்சது நாம பெருமாளை தியானிப்போம், பெருமாள்கிட்ட பிரார்த்திப்போம், சொல்யூஷனை அவர் கொடுக்கட்டுமே. நேரா பாதுகாதேவி, லக்ஷ்மியின் வடிவமான பாதுகாதேவிட்ட போனாராம். பாதுகாதேவிட்ட பிரார்த்தனை பண்ணாராம். பிரார்த்தனை பண்ணிட்டு திரும்ப வந்தாராம். மளிகை கடைக்காரர்கிட்ட சொன்னாராம், உனக்கு செட்டில் பண்ண வேண்டிய 200 ரூபாயை கொடுக்காமல் எங்களுடைய ஆசிரம பரிவாரங்கள் காஞ்சிபுரத்திலேருந்து நகர மாட்டோம். ஆமா, நீங்க என்னைக்கு கொடுக்கறதுன்னு கேட்டார். இல்ல, இப்போதிலிருந்து சரியா 60 நாழிகை, 24 மணி நேரம், 60 நாழிகைகளுக்குள்ள உனக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும்னார். ஏன்னா இதெல்லாம் மகான்கள் பெருமாள் தாயாருடைய உரையாடுவா, ஏதோ ஒரு சிக்னல் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் சொன்னாராம், சரியா ஒரு நாள் 60 நாள் 24 மணி நேரத்துல உனக்கு சேர வேண்டிய 200 ரூபா வரும்ட்டார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாலும் இவர் எப்படி 200 ரூபா கொடுக்க போறார், ஏது அவ்வளவு பணம் என்று எல்லாரும் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப பார்த்தா திடீர்னு ஒரு மணி ஆர்டர் ஒண்ணு வந்துதான். ஒரு போஸ்ட்மேன் கொண்டு வந்து மணி ஆர்டர் கொடுக்குறார். அதை பிரிச்சு பார்த்தா சென்னையில உள்ள ஒரு பிரபல வக்கீல், வழக்குரைஞர், அவர் வந்து தேரெழுந்தூர் ஆண்டவனுக்கு ரொம்ப பணிவோடு அந்த கடிதம் எழுதியிருக்கார். என்னன்னா, அவருடைய தாயாருக்கு, வக்கீலோட அம்மாவுக்கு 93 வயசு, அவர் கொஞ்சம் மரணப்படுக்கையில இருக்கார். அவருக்கு பாதுகாதேவி திருவடியில சரணாகதி செய்து வைக்க வேண்டும், அதற்காக சம்பாவனைன்னு ரொம்ப பணிவோடு இந்த 200 ரூபாய் சமர்ப்பிக்கிறேன். என்னுடைய தாயார் பெட்ரிடனா இருக்காங்க, மரணப்படுக்கையில இருக்காங்க, 93 வயசு, அவர்களுக்கு பாதுகாதேவி திருவடியில சரணாகதி பண்ணி வைக்கணும். 200 ரூபா வந்துட்டா அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய என்ன சரணாகதிக்கான என்ன ப்ரொசீஜரோ அதை தேரெழுந்தூர் ஆண்டவன் பாதுகாதேவியிடம் போய் அவர்களுக்காக சரணாகதி செய்து வைத்தார். மளிகை கடைக்காரரை கூப்பிட்டார். இந்த 200 ரூபா உனக்கு சேர வேண்டிய பணம் வந்துருத்து அப்படின்னு கொடுத்துட்டார். அந்த மளிகை கடைக்காரர் பார்த்தாராம், அப்பா இவர்கிட்ட போய் நாம தேவையில்லாம மோதிட்டோமே, இவ்வளவு பெரிய ஆச்சாரியன் பாதுகாதேவிட்ட பிரார்த்தித்தார், உடனே பணம் வந்துருத்து. உடனே மளிகை கடைக்காரர் என்ன பண்ணாராம், சாமி நீங்க க்ஷமிக்கணும், நீங்க அடுத்த ஊர் போகணுங்கிறதுக்காக சில பொருள்கள்லாம் கேட்டிருந்தீங்களே, நான் அதை இலவசமாவே தரேன்னார். அப்ப தேரெழுந்தூர் ஆண்டவன் சொன்னாராம், வேண்டாம்ப்பா அந்த விஷயமே வேண்டாம், திரும்ப அதுக்கு பணம் கொடுக்கணும்னா அதுக்கு எங்கள்கிட்ட இப்ப காசு இல்லை, இந்த 200 வந்தது, இந்த பில்லை செட்டில் பண்ணிட்டோம், இல்ல இல்ல நான் இலவசமா தரேன், இல்ல நீ கொடுக்க வேண்டாம் போயிட்டு வான்ட்டார். ஏன்னா திரும்ப அவர்கிட்ட போய் நாம வம்பு செண்டன்னு இழுக்கக்கூடாது இல்லையா, நீ போயிட்டு வான்ட்டார். இப்போ சிஷ்யர்கள்லாம் யோசித்தார்கள், நாம அடுத்த ஊர் போறதா யோசிச்சுட்டு இருக்கோமே, இப்ப அந்த ஊருக்கு வழியில நாம் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயம் உணவு பண்டங்கள், அதற்கான தானியங்கள், மளிகை பொருள்கள் தேவைப்படுமே, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருந்தா. பார்த்தா ஒரு மாட்டு வண்டி ஒன்று மளிகை சாமான்களோடு ஆண்டவனாசிரமம் வாசலுக்கு வந்துதான். பார்த்தா அடுத்து எந்த ஊருக்கு தேரெழுந்தூர் ஆண்டவன் எழுந்தருளப் போகிறாரோ அந்த ஊர்ல உள்ள ஆர்கனைசர்ஸ், ஏற்பாட்டாளர்கள் அவங்க மளிகை சாமானோடைய மாட்டு வண்டி அனுப்பியிருக்காங்க. இந்த மளிகை சாமான்களை நீங்கள் வழியில் பயன்படுத்தி கொள்ள யூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் இங்க வந்த அப்புறம் நாங்களே எல்லாம் பார்த்து கொள்கிறோம்னு. ஆனா இந்த மாதிரி எல்லாம் இங்க பர்ஃபெக்டா எல்லாம் ஏற்பாடு பண்ணி மளிகை சாமான்களை அனுப்பி இருக்கிறார்கள். அப்ப தேரெழுந்தூர் ஆண்டவன் சாய்ச்சாராம், பாதுகாதேவியை இதையும் கொடுத்துட்டா பார்த்தேளா, வாங்க போகலாம் என்று மேற்கொண்டு புறப்பட்டாராம். அப்போ மகான்கள், பெரியோர்கள், பக்தி உள்ளவர்கள், சான்றோர்கள், இவாளுக்கெல்லாம் ஒரு கஷ்டம்னா அதை போக்க என்ன தனம் செல்வம் வேண்டுமோ, அல்லது தானியங்கள், அதாவது மளிகை சாமான் உட்பட அனைத்து விதமான தானியங்கள், அதை பெறுவதற்கான தனம், இது அத்தனையும் தாயாரே கொடுத்து அனுகிரகம் பண்ணி அந்த அடியார்களை குறையில்லாமல் பார்த்து கொள்வாள். அதனாலதான் தாயாருக்கு தன தானிய கரி என்று திருநாமம். லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் 85வது திருநாமம் தன தானிய கரி. டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். தனம் தானியம் பவேத் ஏதத் அபிவிருத்தம் யதீக்ஷயா தனதானிய கரி தஸ்மாத் ரமாநாம்னா சமேததே. தனம்னா செல்வம், தானியம்னா தானியங்கள், செல்வங்களையும் தானியங்களையும் அடியார்களுக்கு அருள்பவள் தன தானிய கரி. மளிகை சாமானுக்கும் அதற்கான செல்வத்துக்கும் ரெண்டுக்கும் அனுகிரகம் பண்ணா இல்லையா? ஒரு மாட்டு வண்டி நிறைய தானியமும் வந்தது, அந்த மளிகை சாமான் பில்லு செட்டில் பண்றதுக்கு தனமும் வந்தது. அதனால தன தானிய கரி, செல்வத்தையும் தானியங்களையும் அருள்பவள். அதுதான் 85வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவரங்கநாதனின் பாதுகையின் ஸ்தானத்தில் இருக்கும் மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு, அது எப்படின்னு தெரிஞ்சுக்க அடுத்த திருநாம விளக்கத்துல பாத்துக்கோங்க. திருவரங்கநாதனின் பாதுகையின் ஸ்தானத்தில் எழுந்தருளியிருக்கும் மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு தனதானிய கரியை நமஹா, தன தானிய கரியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நமக்கும் செல்வம் தானியம் இதுல எந்த குறையும் ஏற்படாமல், ஏன்னா ஒரு செழிப்புக்கு அடையாளம் என்னன்னா வீட்டுல அரிசி பானை நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வீட்டுல இப்ப ஒருவேளை அரிசி வாங்கணும்னா கூட அரிசி தீந்து போச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, அரிசி வரணும்னு சொல்லுவாங்க, இல்ல அரிசி வாங்கணும்னு சொல்லுவாங்க. அது தீந்து போச்சுன்னு அமங்கலமா சொல்ற வழக்கமே கிடையாது. ஏன்னா என்றென்றைக்கும் நம்ம வீட்டுல உணவுப் பொருள்கள் என்பது நிறைந்திருக்க வேண்டும். அது நிறைந்திருப்பது தான் முழுமை. ஏன்னா பணங்காசு நிறைஞ்சிருக்கிறதுங்கிறது அப்புறம், பணத்தை மெயின் டிஷ்ஷாவும் காசை சைட் டிஷ்ஷாவும் வச்சு சாப்பிட முடியாதே. நமக்கு உண்பதற்கு நமக்கு தானியங்கள் தானே தேவை. அப்ப அதை நமக்கு அருள்பவள் யாருன்னா தாயார் தான். அதனால தனதானிய கரியை நமஹா என்று சொல்லி வருவோம். செல்வமும் தானியங்களும் நிறையும். நன்றி, வணக்கம்.